வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நடிகர் ரஜினிகாந்தினுடைய உடல்நிலை மிக ஆரோக்கியமா இருக்குது. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி தகவல் முன்னாடி இருந்துச்சு. இன்னும் ஒரு நாள் அவர் வந்து மருத்துவமனையில் இருக்காருன்னு சொல்றாங்க. நாளைக்கே அவர் வீட்டுக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அவர் அவருடைய எல்லா பணிகளும் அவரே செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ரொம்ப ஹெல்த்தியா இருக்காரு, முன்பை விட தெம்பா இருக்காரு. ஆனால் தொடர்ச்சியாக அவர் 3 வாரங்கள் அவர் வந்து ரெஸ்ட்ல இருக்கணும். அதுக்கு பின்னாடி தான் அவருடைய வழக்கமான பணிகளை செய்ய முடியும். ஆனாலும் கொஞ்ச நாளைக்கு அவர் வந்து ரொம்ப வருத்திக்காம, ரொம்ப வந்து என்ன சொல்றதுன்னா ரொம்ப நெருக்கடியான விஷயங்கள், ரிஸ்க் எடுக்கிற விஷயங்கள்லாம் அவர் செய்யக்கூடாதுன்னு மருத்துவர்கள் ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அதனால கூலி படப்பிடிப்பும் தாமதமாகிறது. கூலி படப்பிடிப்புல இவருடைய காட்சிகள் கண்டிப்பாக நிறைய மாறுதலுக்கு உட்படும். நிறைய மாற்றங்களை லோகேஷ் கனகராஜ் செய்வாரு, அல்லது இவர் மாதிரி டூப் போட்டு எடுப்பாரு. இவருடைய க்ளோஸ்அப் மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே டூப் போட்டு தான் லோகேஷ் கனகராஜ் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். அதான் நிலைமை இன்னைக்கு. ஸோ coolie shooting மறுபடியும் எப்போ தொடங்கும் அப்படின்றது நிச்சயமா ஒரு மாசம் பிரேக். இதுக்கு இடையிலேயே rajinikanth இல்லாத போர்ஷனை அவங்க ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதான் பிரேக்னா டோட்டலா ஷூட்டிங்கே நின்று போயிடாது. ரஜினி போர்ஷன் மட்டும் இருக்காது, பாக்கி எல்லா போர்ஷன்ஸும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ஒரு பக்கம் தனியா போயிட்டு இருக்கும். இப்போ vettaiyanுடைய ட்ரைலர் வந்து, ஏன்னா அவர் நல்லா இருக்காரு, அதனால அவர் வந்து உடம்பு சரியில்லை, அவர் வந்து இப்படி இருக்காரு, எதுவுமே பேசணும், ஆரோக்கியமா இருக்காரு, நல்லா இருக்காரு, வீட்டுக்கு போயிடுவார். ஓகே, அவர் தெம்பா வந்து அவருடைய பணிகளை அடுத்து செய்ய போறாரு. ஸோ அதை தான் நம்ம பார்க்கவும் போறோம். vettaiyanுடைய அடுத்த வெற்றியை நோக்கி நம்ம அடுத்த இந்த படம் வந்து வெற்றியை நோக்கி நகர்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இதுக்கு இடையிலே வந்து இந்த vettaiyan, ஏன்னா நீங்க வந்து ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் ஒரு படம் பண்றாருன்னு சொன்னாலே நிச்சயமா ஒரு ஏழரை வராம இருக்காதா, ஒரு கேஸ் வராதா, ஒரு கோர்ட்டுக்கு போக மாட்டாங்களா, தடை கேட்க மாட்டாங்களான்னு முதல்ல இருந்தே எல்லாரும் பேசிட்டு இருக்க விஷயம் நம்மளும் நிறைய சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரியே இன்னும் ஒரு வாரத்துல படம் ரிலீஸ் ஆக போது. இன்னைக்கு வந்து ஓவர்சீஸ் ஃபுல்லா செம்ம பிசினஸ் ஆயிட்டு இருக்கு. இங்கேயும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. பாட்டு, ட்ரெய்லரு எல்லாமே சிங்கிள்ஸ், 2 சிங்கிள் எல்லாமே மக்கள் எதிர்பார்க்க, ரசிகர்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப பயங்கரமா கூஸ் பம்ப்ஸான விஷயமா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த மாதிரியான பரபரப்புகள் போகும்போது டக்குன்னு அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி போனாரு. இப்ப அதுவும் சரியாகி ஒரு வீட்டுக்கு போறான்ற தகவல். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு vettaiyan படத்துக்கு தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு ஒருத்தர் போயிருக்காரு. மதுரை கிளையில அந்த வழக்கு வந்து தாக்கலாயிருக்கு. ஆனா அந்த வழக்கில என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னு எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. தீர்ப்பு அப்படின்றது வரல. ஆனால் தடை விதிக்க நீதிமன்றம் மறுத்து விட்டது. டைரக்டா நம்ம வந்துடலாம், அது ஒரு ஊடகமா பேசிக்கிட்டுலாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த இது என்ன கேட்டிருக்காரு, அந்த அந்த கேஸ் போட்டவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த படத்துல என்கவுண்டரை ஆதரிக்கிறது போல வசனங்கள்லாம் வருது. ஏன்னா டீசர் வெளியிட்டாங்க. டீசர்லயே என்கவுண்டர் என்பது வந்து அடுத்து வரக்கூடிய தவறுக்கு நடக்கக்கூடாதுன்றதுனால முன்னாடியே கொடுக்கப்படுகிற தண்டனை தான்.
அப்படின்னு சொல்லி என்கவுண்டரை ஆதரிக்கிற மாதிரியான வசனங்களும், என்கவுண்டர் சரி, மக்களே என்கவுண்டரை கேட்கறாங்க. ஏன்னா வந்து இப்ப வந்து ட்ரெய்லர்ல அவனெல்லாம் என்கவுண்டர்ல தான் சுட்டு தள்ளணும்னு வந்து வசனங்கள்லாம் வருது. இது என்கவுண்டரை ஆதரிக்கிற மாதிரி நடக்குது. தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல தொடர்ந்து என்கவுண்டர் நடந்துகிட்டு இருக்கு. இதை ஆதரிப்பது போல இந்த காட்சிகள்லாம் இருக்கிறதுனால இந்த காட்சிகள் நீக்கணும், அந்த வசனங்களை மியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷன், அந்த மனுதாரர் வந்து நீதிமன்றம் நாடினாரு. என்கவுண்டர் காட்சிகள், ஏன்னா படமே என்கவுண்டர் படம். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் எப்படி உருவாகிறாரு, அவருடைய மனநிலை என்னவா இருக்கும், எதற்காக என்கவுண்டர் பண்றாரு, என்கவுண்டர் பண்ண வேண்டிய அளவுக்கு அந்த குற்றத்தினுடைய தன்மை என்ன, இந்த தன்மைக்கு என்ன மதிப்பீடு கொடுக்க முடியும், தண்டனை என்ன கொடுக்க முடியும், ஃபைனல் அவுட் என்ன வரும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவதுதான் இந்த படம். அப்ப படத்தோட மெயின் கான்சர்ன், மெயின் அந்த கான்செப்டே நீ தூக்கிரு, வெட்டிரு, மியூட் பண்ணுன்னு சொன்னா படம் எப்படி புரியும்? ஆக இந்த படம் சென்சாரிலும் அனுமதி பெறப்பட்டு இருக்கிறது. சென்சாரே இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க ஒரு சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. அப்ப சென்சார் சான்றிதழ் பெறப்பட்ட பிறகு சென்சார்ல அவங்க வந்து இதெல்லாம் வேணாங்க, இதை எடுத்துருங்கன்னு அவங்களே சில வார்த்தைகளை வெட்டியிருக்காங்க. நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். சில வார்த்தைகள் வந்து, அதாவது மோசமான வார்த்தைகள், மோசமான காட்சிகள்லாம் அதுல பெருசா இல்ல. ஒரு சில வார்த்தைகள் அது நம்ம வழக்கத்துல பயன்படுத்துற ஒன்றியம்னு பயன்படுத்துற வார்த்தை, நீட்டுன்னு பயன்படுத்துற வார்த்தை, டாக்டர் பயன்படுத்துற வார்த்தை, அப்புறம் வந்து அந்த மாதிரி மன்னராட்சி அப்படின்ற விஷயங்கள் எல்லாம், இதெல்லாம் வந்து நம்ம புழக்கத்துல சகஜமா பேசிக்கிட்டு இருக்கிற வார்த்தைகள். அது கூட அவங்களுக்கு தப்பா தெரியுது. ஒருவேளை காட்சிக்கு அது தப்பா தெரியுதான்னு தெரியல எனக்கு. அதனால அதை மியூட் பண்ணுங்க, அதை நீங்க நீக்குங்க, இல்ல மாத்தி போடுங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. சென்சார் பெறப்பட்ட ஒரு படத்துக்கு அந்த படத்தை தடை பண்ணுன்னு கோர்ட்டுக்கு போறதே ஃபர்ஸ்ட் ஒரு அபத்தமான விஷயம். அது மனுதாரருடைய பப்ளிசிட்டிக்காக போனாரான்னு தெரியல நமக்கு. அது நீதிமன்றம் தான் அந்த முடிவுகள்லாம் சொல்லும் கடைசியில. ஆனால் கடைசியில அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, எப்படி vettaiyan படத்துக்கு தடை கொடுத்துருவாங்க, இடைக்கால தடை vettaiyan படத்தை ரிலீஸ்க்கு கொடுத்துருவாங்க, அதன் மூலமா vettaiyan வராது அப்படின்னு சொல்லி கிளப்பி விட நினைக்கலாம் நினைச்சவங்களுக்கு மண்ணு விழுந்துருச்சு. ஏன்னா அந்த நீதிமன்றம் தெளிவாக vettaiyan படத்துக்கு நாங்க தடெல்லாம் கொடுக்க முடியாது, இடைக்கால தடலாம் அப்படின்னு சொல்லதோடு இல்லாம இப்ப என்ன பண்ணிருக்காங்க, lycaவுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, ஞானவேலுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நீங்க அவங்க கேட்ட விஷயத்துக்கு உங்களுடைய விளக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சென்சார் அப்புறம் எதுக்கு இருக்கு? சென்சார்ன்றதே எந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அது எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், அது யூ சர்டிபிகேட்டா, யூஏ சர்டிபிகேட்டா, ஏ சர்டிபிகேட்டா. அடல்ட்ஸ் மட்டும் பார்க்கிற படம்னா 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும் தான் அனுமதிக்கணும்னு கணக்கு இருக்கு. யூஏ சர்டிபிகேட்ல நீங்க பேரண்ட்ஸோட போய் நீங்க குழந்தைகளும் பார்க்கலாம்னு ஒரு கணக்கு இருக்கு. ஆனா you certificate எந்த வயது வரமும் கிடையாது, யார் வேணா பார்க்கலாம். இதை தாண்டி வந்து இன்னொரு சர்டிபிகேட் இருக்கு. அந்த சர்டிபிகேட் வந்து மருத்துவத்துறையில இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த மருத்துவ பயன்பாட்டுக்காக மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த சர்டிபிகேட்டுக்கு வந்து எஸ்ஓ சம்திங் ஏதோ ஒண்ணு, அந்த சர்டிபிகேட் நீங்க பொதுமக்கள் யாருமே பார்க்க முடியாது. ஸோ சென்சார்ல இப்படிப்பட்ட பல சான்றிதழ்கள் இருக்கு. அப்ப சென்சாரே ஒரு படத்தை வந்து அனுமதிச்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க. அதை நீ தடை பண்ணுன்னு கோர்ட்டுக்கு இவர் போயிருக்காருன்னா அந்த மனுதாரருடைய அறியாமையை சொல்றதா, இல்ல மனுதாரர் ரஜினி பேரை வச்சுட்டு பப்ளிசிட்டி தேடுறாரான்னு தெரியல எனக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பிரபலங்கள் மீது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம்னா டக்குன்னு உடனே பேர் கிடைச்சிடும்ல, அந்த அடிப்படையில் அவர் போறாரான்னு தெரியல, இருக்கலாம் எனக்கு. ஏன்னா படம் வந்து இன்னைக்கு தேதி 3ங்க, இன்னும் ஒரு வாரம், இன்னும் ஒரு 6-7 நாள்ல படம், 8 நாள்ல படம் வந்து மக்கள் பார்வைக்கு வரப்போகுது. இதுக்குள்ள அந்த படத்தை பத்தி பப்ளிசிட்டி தேடணும்னா இதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டியா தான் மாறிடும். இப்ப பாருங்க, கோர்ட்ல வந்து vettaiyan படத்துக்கு நீதிமன்றம் வந்து தடை கொடுக்குமா, vettaiyan படத்தை வந்து தடை செய்யணும்னு நீதிமன்றம் போயிருக்காருன்னு பல பேரும் பல விதங்கள் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லா பெரிய படத்துக்கும் வரக்கூடிய விஷயம்தான். இந்த படத்துல என்கவுண்டர் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கிறதுனால எல்லாரும் இப்ப தமிழ்நாட்டுல என்கவுண்டர் தொடர்ந்து பல, இது வரைக்கும் 4 என்கவுண்டர் நடந்துச்சு, பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இதையும் அதையும் ரிலேட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த சம்பவம் நிச்சயமாக எப்போதோ எங்கோ நடந்த ஒரு விஷயம்தான். என்கவுண்டருக்கு ஒரு திட்டமிடுதல் இருக்கும், ஒரு திரைக்கதை இருக்கும் காவல்துறை சார்பில் சொல்றது. ஆனா நிஜத்துல வேற ஒன்னா இருக்கும். அந்த காவல்துறை சொல்லக்கூடிய அந்த ஸ்கிரிப்ட் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் பல நேரங்களில் அதை எடுத்துக்காம தூக்கி புறம் தள்ளிட்டு என்கவுண்டர் செய்த அதிகாரி, அதை முன்னெடுத்த அதிகாரிக்கு அவங்க வந்து துறை ரீதியான நடவடிக்கையை உத்தரவு போடுவாங்க, அவரை மாறுதல் பண்ணுவாங்க, இடமாறுதல் பண்ணுவாங்க, சில நேரங்களில் கைதும் செய்வார்கள், சில நேரம் சிறை தண்டனை வழங்கப்படும். போலி என்கவுண்டர்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சிறை தண்டனை வழங்கப்படும். அதனால அந்த என்கவுண்டர்ல பல வகை இருக்கு. நாம ஏற்கனவே பேசியிருக்கோம். நான் ஒரு ஆவணப்படம் எடுக்கும் போதே அந்த ஆவணப்படத்துல முதல் முதல் நடத்தப்பட்ட போலீஸ் துப்பாக்கி சூடு சம்பந்தமா ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன். அந்த செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி நடந்த விஷயத்தை முன்னாடி ஒரு வீடியோல அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். நீங்க என்னுடைய வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி என்கவுண்டர்கள் பல விதம். அதுல இந்த vettaiyanல இவர் சொல்லுகிற என்கவுண்டர் எந்த ஊர்ல, எந்த மாநிலத்துல, எந்த மாகாணத்துல, எந்த மாவட்டத்துல, எந்த ஆண்டு நடைபெற்றது, அதனுடைய தீவிரம் என்னவா இருந்துச்சு, அதை எப்படி அவங்க கையாண்டாங்க, சினிமாவுக்காக அவர் என்ன மாத்திருக்காரு, நிச்சயமா ஏதோ ஒரு நிச்சயமான சோசியல் மெசேஜ் இல்லாம இருக்காது. ஆனால் இந்த ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெய்லர் நம்ம ரிவ்யூ பண்ணிருக்கிறோம். ஆனாலும் ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா ரஜினிகாந்தோடைய வேகமான விஷயங்கள் தான் எல்லா இடங்களும் அனல் தெரிக்கிற விஷயமா வச்சிருக்காரு. ஞானவேலோட ஆக்சுவல் இருக்கும்ல ஒண்ணு, ஞானவேலுக்காக ஒரு பேட்டர்ன், ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும்ல, அது வந்து மிஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலா ட்ரெய்லர்ல அதை காட்டல, படத்துல அது இருக்கும் போல இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு படம் பேலன்ஸ்டா தேவையான கமர்ஷியல், தேவையான மெசேஜோட படம் வந்து நம்ம கண்டிப்பா ரசிகர்களை ரசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும்ன்றது மட்டும் மாற்று கருத்து இல்ல. நீதிமன்றம் வந்து போனவருக்கு என்ன இப்ப இவங்க விளக்கம் கேட்டிருக்காங்க, இவங்க என்ன கொடுக்க போறாங்க, நீதிமன்றம் என்ன உத்தரவு தரப்போகுது, படம் வந்து கடைசி நேரம் வரையும் பரபரப்போடையே வைக்கிறதுக்காக ஒரு சூழல் உருவாயிருக்கா அப்படின்னு தெரியல. பொறுத்திருப்போம். ரஜினிகாந்த் அவர்கள் வீடு திரும்பின பிறகு மீண்டும் இதற்கான அடுத்த கட்ட விஷயங்கள் அவர் நிச்சயமா வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நம்ம கடந்த வீடியோல சொன்ன மாதிரி ஒரு வீடியோ கண்டிப்பாக அவர் தன் உடல்நிலை குறித்து தான் நல்லா இருக்கேன், நலமா இருக்கேன், நீங்க பயப்பட வேண்டியது இல்லைன்னு சொல்லி நிச்சயமா ஒரு வீடியோ வெளியிடுவாரு. அந்த வீடியோக்காக நீங்களும் காத்திருக்கீங்க, நானும் காத்திருக்கேன். ஓகே, இனிமே வேற ஒரு விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.